Audio Jungle.
4வது K10K புற்றுநோய் விழிப்புணர்வு ஓட்டம் சென்னையை ஒன்றிணைத்த காவேரி மருத்துவமனை 7050 நபர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்பு. காவேரி மருத்துவமனை 4வது பதிப்பாக நடத்திய K10K புற்றுநோய் விழிப்புணர்வு ஓட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சமூக நலன் மீதான தங்களது ஆதரவையும் அக்கறையையும் வெளிப்படுத்தினர். புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு, ஆரம்பகட்ட பரிசோதனையின் முக்கியத்துவம் மற்றும் நோய் தடுப்பு முறைகளை பொதுமக்களிடம் கொண்டு செல்லும் ஒரு முக்கிய தளமாக இருக்கும் இந்நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் மக்களின் பேராதரவோடு வளர்ச்சியடைந்து வருகிறது. 5 கிலோமீட்டர் மற்றும் 10 கிலோமீட்டர் என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற இந்த ஓட்டத்தில் உடற்தகுதி குழுக்கள், குடும்பத்தினர், மாணவர்கள் மற்றும் கார்ப்பரேட் நிறுவன ஊழியர்கள் என அனைத்து தரப்பினரும் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். 10 கிலோமீட்டர் ஓட்டத்தை சுகாதாரம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். 5 கிலோமீட்டர் ஓட்டத்தை சென்னை தெற்கு போக்குவரத்து பிரிவு இணை ஆணையர் விஜயகுமார் IPS அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். காவேரி மருத்துவமனையின் இணை நிறுவனர் மற்றும் செயல் இயக்குநர் டாக்டர் அரவிந்தன் செல்வராஜ் பேசுகையில், கடந்த 4 ஆண்டுகளில் K10K ஓட்டம் இம்மாநகரில் மாபெரும் மக்கள் இயக்கமாக வளர்ந்துள்ளது. இன்று நாம் காணும் இந்த வலுவான பங்கேற்பு ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் நோய் தடுப்பு குறித்த சமூகத்தின் அக்கறையை காட்டுகிறது. இந்த முயற்சிக்கு ஆதரவளித்த சென்னை மக்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னை மக்களின் வரவேற்பும் ஆதரவும் எங்களை இன்னும் தீவிரமாக இந்த குறிக்கோளை நோக்கி பயணிக்க ஊக்கமளித்திருக்கிறது என்று கூறினார்.
The fourth edition of this run. நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது இதை ஒரு சின்ன ரன்னை ஆரம்பித்தோம் with 3,500 people. Today this run has changed. It is nearly 7,000 participants has come. இந்த ரன்னுடைய பிரின்சிபலே என்னன்னா அவேர்னஸ் ஆஃப் கேன்சர். நீங்கள் கேட்கலாம், ஏன் இந்த அவேர்னஸ் வரணும்னு. ஜென்ரலாகவே கேன்சர் வந்து ஒரு ஸ்டிக்மா. ஸ்டிக்மானா ஒரு people don't want to tell they have cancer, they don't want to go and meet a doctor and say please check me up. இதெல்லாம் சொல்கிறதுக்கு நிறைய ஸ்டிக்மா இருக்குது இந்த டிசீஸுக்கே. இதை மாதிரி ஒரு 7000 பேர் ஓடும்போது பீப்புள் கெட் அவேர், நம்மளுக்கு இதை மாதிரி ஒரு இருந்தால் என்ன பண்ணலாம், இதோடைய லாபம் என்னன்னு கேட்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது what is advantage you're gaining on this? When you get an awareness, you will definitely go and meet a doctor. And when you meet a doctor, you can find the disease at an early stage.
Early ஸ்டேஜில் கண்டுபிடிக்கும் போது உங்களுக்கு க்யூர் பெட்டராக கிடைக்கும், காம்ப்ளிகேஷன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டும் குறையும், சைடு எஃபெக்ட்ஸ் குறையும். ஸோ லாங் ரன்னில் க்யூர் பெட்டராக இருக்கும். So it is reproducing in cure. So நம்ம காவேரி கேன்சர் இன்ஸ்டியூட் ஒன்லி ட்ரீட்மெண்ட்டுக்கு மட்டும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணல. ஏன்னா treatment is one part of the commitment for a doctor, because we have all the facilities, surgery, radiation, medical, bone marrow transplant எல்லாம் இருக்குது facility. But treatment alone does not satisfy or finish entire hospital. It's a commitment of the doctor is to see that cancer is curable, preventable, detected early. இத்தனை பாயிண்ட்டும் இருக்கு ஒரு டாக்டருக்கு கமிட்மெண்ட். ஸோ இதை மாதிரி ஒரு டிசீஸ் இருக்கும்போது, it's a global disease, it is not only in India, world wide. இப்போ எடுத்தீங்கன்னா statistics, 1 in 9 can develop a cancer. So இந்த மாதிரி ஒரு problem, because lifestyle changes are happening in world, people are looking at different things, stress, multiple factors. So environmental factors, personal factors, everything put together, இந்த டிசீஸை ஏர்லியாக கண்டுபிடிச்சா டெஃபினட்டாக we can have a cure. 4th February is recognized as the World Cancer Day. Last டைமும் இதே தீம் தான் இருந்தது, இந்த வருஷமும் இதே தீம் தான் இருக்குது. We are all joined into hand force to see that cancer can be cured, detected early and treatable. So this is the motive of the whole process of this run. So இந்த awareness வந்து it seems to be coming more and more today in society. இதில் பல பேர் ஓடுறாங்க. People who are professional runners, people who are beginners. So என்ன ஆகுதுன்னா, you motivating basically. என்ன சொல்கிறாங்கன்னா, இதை மாதிரி ஓடும்போது ஆர் எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்கள் உடம்புல என்டார்ஃபின்ஸ் ரிலீஸ் ஆகுது. It's actually a good factor. Mood எலிவேஷனுக்கும் ஹெல்த்துக்கு எல்லாத்துக்குமே பெட்டராக இருக்குது. கேன்சருக்கு நான் சொல்ல மாட்டேன், it's a general thing. Exercise is a part of your life. Don't make it as a specific thing. Exercise பண்ணணும்னு சொல்லி போகிறது பதிலா, உங்கள் லைஃப்பில் எப்படி நம்ம சாப்பிட்றோமோ தூங்குறோமோ அதை மாதிரி எக்ஸசைஸை பார்ட்டாக வச்சுக்கோங்க லைஃப். அப்போ தான் ஹெல்த்தி லைஃப் இருக்கும். லாங் லைஃப், ஹெல்த்தி லைஃப் இருந்தால் தான் நோய் இல்லாத உடம்பும் இருக்கும், நிறையாவும் நம்ம சொசைட்டிக்கும் பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த பண்ணுற run. So I think it's a grand success and I hope such runs will occur in Kauvery Hospitals and we will able to continue this in the future. Thank you.